உயிரும் நானே, என்னில் விசுவாசம் கொள்பவர் இறப்பினும் வாழ்வார் என்கிறார் ஆண்டவர். எங்கள் அன்பு தந்தையே இறைவா, இறந்த உம் அடியாளாகிய ஐரின் அவர் என்னும் உம் அடியாரை உம்மிடம் தருகின்றோம். இவர் செய்த சகல நன்மை தீமைகளுடன் இவர் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் உமக்கு அளிக்கின்றோம். அப்பா பிதாவே, இன்று இவர் மீட்பு, ஆத்ம மீட்புக்கு விரோதமாக செயல்படுகின்ற அனைத்து தீய சக்திகளையும் இயேசுவின் திருநாமத்தில் கட்டி உம் திருப்பாதத்தில் ஒப்படைக்கிறோம். இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. விண்ணொளி அவர் மேல் ஒளிர்ந்திடுக, விண்ணொளி அவர் மேல் ஒளிர்ந்திடுக, புவியில் நிதம் அவர் நினைவு நிலைத்திடுக. தீயவையாவும் விலகிடுக, தீயவையாவும் விலகிடுக, அவர் தினமும் மகிழ்வில் திளைத்திடுக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. உலகினில் இவர்கள் இறந்தாலும், உலகினில் இவர்கள் இறந்தாலும், இறை உறவினில் நிலைத்தே வாழ்ந்திடுக. சாவுயிர் கதவினை அடைந்தாலும், சாவுயிர் கதவினை அடைந்தாலும், நித்திய சாந்தியில் என்றும் இடம் பெறுக. இறந்தோர் வாழ்வில் ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. அன்பு இறைவா, இவர் பிறந்ததிலிருந்து இந்த நிமிடம் வரை கட்டிக்கொண்ட அனைத்து பாவங்களையும் மன்னித்து உமது அரசின் பேரின்பத்தில் இவரை தயவாய் ஏற்றுக்கொள்ளுமாறு எங்கள் இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக தூய ஆவியில் ஒன்றித்து உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். பரிசுத்த தேவ அன்னையே, இரக்கமுள்ள அன்னையே, தேவ அன்னையே, ஆரோக்கிய அன்னையே, எங்கள் அடைக்கல தாயே, நல்மரணத்தின் பாதுகாவலரான புனித சூசையப்பரே, இவ்வுலகில் இவருக்கு துணை புரிந்து வந்த காவல் தூதர்களே, இறந்த உம் அடியாளாகிய இவ்வடியாளை இறைவனிடம் பரிந்து பேசும்படி உங்களை பணிவன்புடன் வேண்டுகிறோம். ஆமென். இறைவனின் புனிதரே துணை நிற்க வருவீர். இறைவனின் தூதரே எதிர்கொண்டு வருவீர். நீங்கள் பதில் சொல்லுங்க. இறைவனின் புனிதரே துணை நிற்க வருவீர். இறைவனின் தூதரே எதிர்கொண்டு வருவீர். இவருடைய ஆன்மாவை ஏற்றுக்கொண்டு உன்னதர்கள் இறைவன் திருமுன் ஒப்புக் கொடுங்கள். உம்மை தம்மிடம் அழைத்த இறைவன் உம்மை ஏற்றுக்கொள்வாராக. தூதரும் உம்மை ஆபிரகாம் மடியில் கொண்டு போய் இவர்களை சேர்ப்பாராக. இவருடைய ஆன்மாவை ஏற்றுக்கொண்டு உன்னதர்கள் திருமுன் ஒப்புக் கொடுங்கள். இறைவனின் புனிதரே துணை நிற்க வருவீர். இறைவனின் தூதரே எதிர்கொண்டு வருவீர். இரக்கமுள்ள இறைவா, என்றும் உம் அடியாளாகிய இவ் ஆன்மாவை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கிறோம். இவ்வுலகில் மரித்த இவர் என்றென்றும் உம்மோடு வாழ்வாராக. மனிதருக்கு இயல்பான வலுக்குறைவினால் இவர் செய்த அனைத்து பாவங்களையும் உமது பரிவன்பினால் மன்னித்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென். ஆண்டவரே, இவருக்கு முடிவில்லாத காலத்தில் பேரின்ப சுகத்தை கட்டளையிட்டருளும். நித்திய விண்ணக ஒளி இவர்கள் மேல் பிரகாசிக்க கடவது. ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இவர் மேல் தயவாயிரும்.
ஆண்டவரே இவர் மேல் தயவாயிரும்.
நரகவாசல் நின்ற இவருடைய ஆத்மத்தை கைதூக்கி இரட்சித்துக் கொள்ளும். ஆண்டவரே, இவர் சமாதானத்தில் இளைப்பாற கடவாராக. ஆண்டவரே, நாங்கள் இங்கிருந்து கூப்பிடுகிற குரலொலி உம்முடைய சந்நிதியில் வரக்கடவதாக. ஜெபிப்போமாக. ஆண்டவரே, உம்முடைய அடியானாகிய இவருடைய பாவக்கறையெல்லாம் இயேசுவின் திருரத்தத்தினால் தூய்மையாக்கியருளும். உம்முடைய திருப்பிரசன்னத்தால் வந்து சேர இவரை தகுதியோடு ஆக்கியருளும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரட்சகரின் திருமுகத்தை பார்த்து இவருக்கு நித்திய பேரின்ப பாக்கியம் தந்தருளும். ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப்படுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அன்னை மரி தாயே, உமது மகளாகிய இவருடைய ஆத்மத்தை உமது மடியிலே மோட்சத்திலே உமது மகனுடைய சன்னிதானத்திலே மோட்சத்தில் அடையவும், மேலும் காவல் தூதர்களுடைய ஒரு மகிழ்ச்சியோடு விண்ணகத்தில் வாழவும் அந்த அன்னைக்காக உம் மகனை சிறப்பாக மன்றாடும். அருளேற பெற்றவளே வாழ்க. புனித மரியே,
இறைவனின் தாயே, பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றியை இவருக்கு அளித்தருளும். முடிவில்லாத வாழ்வை இவருக்கு தந்தருளும். ஆண்டவரே, இவருடைய ஆன்மாவை மீட்டருளும். ஆமென். யாரிடம்
செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் அன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா?
இறைவா, இறைவா, அலைமோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அலைமோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அண்டி வந்தோம் அடைக்கலமே, அண்டி வந்தோம் அடைக்கலமே, ஆதரித்து அரவணைப்பார், ஆதரித்து அரவணைப்பார். யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உண்டோர் உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா?
வேரறுந்த
மரங்களிலே விளைந்திருக்கும் மலர்களைப் போல், வேரறுந்த மரங்களிலே
விளைந்திருக்கும் மலர்களைப் போல் உலகிருக்கும் நிலை கண்டு, உலகிருக்கும் நிலை கண்டு உனது மனம் இரங்காதோ, உனது மனம் இரங்காதோ?
யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் வந்தோர் உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா?
அண்ணா, இங்க தூக்கி போடுங்க.
பக்கத்துல போ, பக்கத்துல போ.
இல்ல, இங்க போ.
கட்டு விடு, அவுத்துட்டுப்பா.
கட்டு, கட்டு அவுத்துட்டு.
சைடுல கொட்டினா, சைடுல கொட்டினா. மேலெல்லாம் கொட்டாத, சைடுல கொட்டு.
ஆ, உள்ள கொட்ட சொன்னாரு, உள்ள கொட்ட சொன்னாரு.
மனதிலே
போராட்டம் மனிதனையே வாட்டுதையா. மனதினிலே போராட்டம் மனிதனையே வாட்டுதையா. குணமதிலே மாறாட்டம், குணமதிலே மாறாட்டம்.
இறைவது போ, இறைவது போ, யாரிடம் செல்வோம் இறைவா?
பேர் இருக்குதா பாரு, அதான் பேர்.
யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? இறைவா, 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 இறைவா. அலைமோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அலைமோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அண்டி வந்தோம் அடைக்கலம் நீ, அண்டி வந்தோம் அடைக்கலம் நீ. ஆதரித்தே அரவணைப்பாய், ஆதரித்தே அரவணைப்பாய். யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? இறைவா, இறைவா, இறைவா.
இல்ல இல்ல.
மனதினிலே போராட்டம் மனிதனையே வாட்டுதையா. மனதினிலே போராட்டம் மனிதனையே வாட்டுதையா, குணமதிலே மாறாட்டம், குணமதிலே மாறாட்டம், குவலயம்தான் இணைவது போ, குவலயம்தான் இணைவது போ.
சரி, மண்ணு போடுவோம். அவங்ககிட்ட போ.
யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? இறைவா, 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 இறைவா.
ஆன்மாக்கள் நீ இறங்கி ஆண்டவரே, சாந்தி தாரும், சாந்தி தாரும்.
வேரறுந்த மரங்களிலே விளைந்திருக்கும் மலர்களைப் போல், வேரறுந்த மரங்களிலே விளைந்திருக்கும் மலர்களைப் போல் உலகிருக்கும் நிலை கண்டு, உலகிருக்கும் நிலை கண்டு உமது மனம் இறங்காதோ, உமது மனம் இறங்காதோ.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? இறைவா, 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 இறைவா. யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? இறைவா, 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 இறைவா.
மழை வந்தால் வெளில வராது.
அலைமோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அலைமோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அண்டி வந்தோம் அடைக்கலம் நீ, அண்டி வந்தோம் அடைக்கலம் நீ. ஆதரித்தே அரவணைப்பாய், ஆதரித்தே அரவணைப்பாய். யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? இறைவா, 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 இறைவா. மனதினிலே போராட்டம் மனிதனையே வாட்டுதையா. மனதினிலே போராட்டம் மனிதனையே வாட்டுதையா. குணமதிலே மாறாட்டம், குணமதிலே மாறாட்டம். குவலயம்தான் இணைவது போ, குவலயம்தான் இணைவது போ. யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன.
அதெல்லாம் பால் வரணும்னா மூணாவது நாள் பசங்க வந்து ஊற்றிடும்.
யாரிடம் செல்வோம் இறைவா? இறைவா, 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 இறைவா.
இப்படி
தெரியாது.
அப்படியே.
இப்படி வா. ஆ.
வேரறுந்த மரங்களிலே விளைந்திருக்கும் மலர்களைப் போல், வேரறுந்த மரங்களிலே விளைந்திருக்கும் மலர்களைப் போல் உலகிருக்கும் நிலை கண்டு, உலகிருக்கும் நிலை கண்டு உமது மனம் இறங்காதோ, உமது மனம் இறங்காதோ?
ரெண்டு கையிலும் பாட்டிலாம் கொடு, பேக் கொடுமா. அப்படியே அப்படியே போப்பா.
யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன.
இந்தாண்ணா, இதையும் ஊற்றுங்க. சரி.
யாரிடம் செல்வோம் இறைவா?
எது மீதி?
இறைவா, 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 இறைவா.
ஐயோ, அப்புறம் ஐயர் வந்து கேட்பாங்க, ரெண்டு பால் வாங்கி கொடுத்தேன், ஒரு எடுத்து ஊற்றினேன்னு.
நீ வேற, இதுவே பண்ணக்கூடாது.
ஆ,
நம்ம கிறிஸ்டினா பிறந்துட்டோம்.
சரி விடு, அதுதான் நடைமுறை.
நடைமுறைன்றதே நம்ம மாத்திக்கிறது தான். இன்னும் கோமணம் கட்டினுக்கிறோம். என்னக்கா இன்னும் கோமணம் கட்டினு இருக்கிறான். பேண்ட் ஷர்ட்லாம் போடலையா? நம்ம மாத்திக்கல.
இந்த காலத்துலேயே பேண்ட் போட்டுக்கிறாங்க.
மாலை போட்டுருங்க. இல்லை இல்லை, மாலை போட்டுருங்க.
ஆ, மாலை போட்டுண்ணா.
மாலையை போடுங்க. சிலுவையில் ஒரு சின்ன மாலையா போடுங்க.
மாலை மாத்திக்கலாம்ல, மாத்திக்கிறாள், மாத்திக்கிறாள் நம்ம.
தம்பி, சிலுவையில் சின்ன மாலையா போடுறியா? இல்லை சேர்த்து போடுறா?
கீழே கீழே போட்டு. அம்மா,
சரி சரி, நான் கீழே தான் போடுறேன்.
ரெண்டு மாலை இருக்கா?
ஆமா, கை கழுவிட்டு இந்த மாலையை அப்படியே
ஆமாம்,
அம்மா,
சிலுவையில போட்டு
பார்த்து பிடிச்சிங்க.
அது ரீசன் என்னன்னா, அந்த டைம்ல வந்து பஞ்சமும் இதுவும் இங்க வேலை செய்யறவங்க அதை கொஞ்சம் சாப்பிடுவாங்க.
அது கொளுத்திடுமா? அம்மா, அதை கொளுத்திடு. சென்டரை வைங்க.
எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன்.
சென்டர் சென்டர்.
அதை பார்த்துக்கலாம்.
அந்த காலத்துல அது வராது. இருந்தாலும் சொல்றேன், எதுக்கு வைக்கிறாங்க? இப்பவும் பால் பாக்கெட் இருக்குது, நாலு பேர் சாப்பிடுவாங்க. அதனால நம்ம மண்ணில் ஊற்றி வேஸ்ட் பண்றோம்.
அவ்வளோதான். பா பிரதர், பூமி மாதாக்கு ஒரு இது அது சாப்பிடும். அதெல்லாம் சுனாமிலாம் நீ அழிஞ்சு போனீங்க. பூமி காஞ்சி போனது தான்.
இல்லாட்டி நான் சாக மாட்டேன்ல. இதெல்லாம் பண்ணல, நான் சாக மாட்டேன்.
இந்த பக்கம் வழிக்குது.
ஆ, நேரம் போறீங்க.
சரி, இப்படி போலாமா? போமா போமா,
இதுல வழிக்குது ஃபுல்லா.
அதை விட்டு இதுல
அப்படி எடுத்துருவா. அப்படியே
அம்மா, இதுல வழிக்குது பாருமா ஃபுல்லா.
வாங்கி இதுல குளிச்சுக்கலாம்.
இதுல நல்லா இருக்குது பாரு ரோடு.
அது குளிக்காம இதுல குளிச்சு.
ஆமாம்,
ஃபாதர் கிட்ட சொல்றேன்.
ஆ, இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால். என்ன?
ஹலோ.
தீர்த்தம்
தரல, சரக்கு எல்லாம் பிடிங்கினானுங்க.
அங்கிள்.
அங்க வச்சு.